தொழில் பார்க்குற மாதிரி இருந்தா சொல்லுங்க.
சரி.
இல்ல நானும் இப்ப தொழிலை மாத்திருவேன்.
என்ன
நான் தான்.
என்ன தொழில மாத்த போற?
ஐயா நான் பல தொழிலுங்க.
அப்படியா?
அவர் பல தொழிலாளி.
அப்படியா?
சீசன் தக்கன நான் தொழில் பார்க்கறாரு.
அப்படிங்க.
ஆமா, ஒரே நேரம்.
நான் ஹோட்டலே வச்சிருக்கனால சீசன் டக்குன்னு எதுவும் போட முடியலங்க.
நீங்க ஹோட்டல் வச்சிருக்கீங்க, நான் ஹோட்டல்கார பொம்பளை நான் தான் வச்சிருக்கேன்.
நல்லவே இல்லை. நான் ஹோட்டலுக்கு மேனேஜர்.
யாரு நீங்களா?
நான் தான். ஆமாங்க.
அப்புறம் என்ன, நீங்க ஓனர்னா உங்க மேனேஜர்னா நான் தான் ஓனரு.
சரிங்க.
சரிம்மா, நீங்க ஹோட்டலுக்கு நீங்க மேனேஜரா இருங்க, நான் உங்களுக்கு ஓனரா இருக்கேன்.
சரி. எனக்கு
இப்ப நீங்க என்ன செய்யலாம்னு சொல்றீங்க? ஒண்ணு சொல்லுங்க.
நான் என்ன பல வியாபாரம் பார்க்கலான் இருக்கேன்.
என்னம்மா?
பல வியாபாரம் பார்க்கலான் இருக்கேன்.
ஓ ஓ ஓ, அதுல விட்டுட்டு பழத்துக்கு வந்துட்டீங்க.
ஆமாங்க.
அப்ப என்ன பழம் வைக்கிறீங்க? அப்படி
நான் என்ன மாம்பழம், நான் உங்களை மாதிரி சீசனுக்கு ஏத்தாப்புல விற்கிறேன்.
மாம்பழம் வைக்கிறீங்க.
மாம்பழம்
ஒரு மாம்பழம் எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு?
ஒரு மாம்பழம் இல்லைங்க, ஒரு கிலோ.
ஒரு கிலோ எப்படி? குத்து கணக்கா, புடி கணக்கா, இல்ல போடு கணக்கா, இல்ல கிலோ கணக்கா, எவ்வளவு கொடுக்குறீங்க?
போர்டு கணக்குங்க.
ஒரு போடுக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
ஒரு கிலோ 50 ரூபாய்.
ரேட்டு ஜாஸ்தி.
50 ரூபா சாஸ்தி.
அடையாமா மட்டும் 50 ரூபா கொடுக்க முடியுமாயா?
என்ன பெட்டிக்கார 50 ரூபாய் சாஸ்திங்கிறாரு.
ஏய் ஏய்.
அடையாமா ஓடிக்கிட்டு நேரம் கண்டு. அம்மா விலையை அனுசரிச்சு சொல்லுமா.
சரி 70 ரூபா.
அதான் ஜாஸ்திமா.
சரி 100 ரூபா.
அம்மா அனுசரிச்சு சொல்லுமா, ஏத்திக்கிட்டே இருக்க, இறக்கி சொல்லுமா.
இறக்கணுமா? சரி 49 ரூபா.
பாத்து
48 ரூபா.
இந்த ஒரு ரூபாய்க்கு மேல ஊத்த முடியாது பாரு, சுத்தமா குறைக்கிறாங்க. ரேட்டை கொஞ்சம் அனுசரிச்சு போனா ஒரு ரூபாயில குறைப்பேன். நம்ம கஸ்டமர் நிறைய இருக்காங்க.
சரி
ஆ,
இந்த பையங்கெல்லாம் இளநிய பாரு, மாம்பழத்தை பார்த்து 4 மாசம் ஆச்சு.
இளநீ கேக்குறேன்.
புரட்டாசி 3ஆம் தேதியில இருந்து பார்க்கலாம்னு பிளான் பண்ணிருக்காங்க.
சரி 45 ரூபா.
இங்க பாரு, வர்றவங்களாம் நீங்களா சாப்பிட்டு போங்க, நாங்க ஓரமா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
என்ன செய்ய, உங்க தலையெழுத்து அப்படி, எங்க தலையெழுத்து அப்படி.
சரி 45 ரூபா.
பார்த்து சொல்லுமா. அம்மா கூட வேணாம் குறைய வேணாம்,
ஆ.
சரி.
சும்மா வரணும் சும்மா வரணும், ஓகேயா?
டேய் வா.
எது?
ஏன்னா செய்யும் தொழில் ஏமா நம்ம தொழிலை மதிக்கணும், நம்ம காசு முக்கியம் இல்லை.
என்ன? சரி.
ஆ,
சும்மா வரணும் சும்மா வரணும் அப்படின்னா சொல்லுங்க.
நானா சும்மாலாம் வர்றதில்ல, சும்மா போறதில்ல. காசு இருந்தா வா, இல்லைன்னா பொத்திக்கிட்டு போ.
ஏப்பா, ஏய்,
என்னய்யா?
ஆனா இந்த புள்ள இதே தொழிலா பண்ணிக்கிட்டு இருக்கியா?
நான் என்ன சொல்றேன்னா, பழம் வாங்க வந்துட்டேன்.
சரி,
சேம்பலுக்கு பழத்தை சாப்பிட்டு பார்க்கணும்ல, ஒரு தாட்டி சாப்பிட்டு
அதான் அதான்டா நம்ம ஒருத்தர் ஏமாந்துடக்கூடாது. அதான்
முதல்ல சாப்பிட்டு பாப்பா.
நீங்க வேற எங்க அண்ணங்கிறது கரெக்டா பேசுறீங்க பாத்தீங்களா?
என்ன சாப்பிட்டு பாப்பா.
ஆமா ஆமா, அவரு அண்ணன் சொன்ன மாதிரியா?
ஆ, ஆ.
அதே சரியா வர.
ஆமா,
என்ன பண்ற?
நீ சொல்லுமா, ஒண்ணு கொடு. ஒண்ணு தரியா ரெண்டே தரியா? என் வாய்க்கெல்லாம் 5 கூட சாப்பிடலாம். நம்ம வாங்கி பிரிச்சு அம்மா வாயில செட்டா சாப்பிடுறது 16 கூட சாப்பிடலாம்.
உடம்பு கட்டி கூடயே காலி பண்ணி
இது என்ன ஒரு 51 ரூபா இருக்குமா?
அம்மா துணியை கட்டுமா?
ஏய் துணியை கட்டவா?
அம்மா துணி எடுமா, மேல உள்ள துணி.
பழத்தை மூடி வச்சா எப்படிமா பாக்குறது?
ஏய்
அம்மா மேல உள்ள துணி எடுமா.
உனக்கு பழம் வேணா நான் உள்ள வந்து தரேன், வெளில எல்லாம் தர மாட்டேன். எல்லாரும் பார்த்து கண்ணு வச்சிருவாங்க. என்ன
அடையாம ஒரு கண்ணு வச்சாத்தான் ஓடுது. இப்பதான் வீடியோ தெளிவா எடுத்துருக்காரு அண்ணன். அந்த அண்ணன் அந்த அண்ணன் இந்த பழம் தான் இப்ப சூடு குடிக்குது.
எடுக்கட்டும். சரி, புடிச்சா பிடிக்கட்டும். அவர் பாரு தனியா வேற எடுக்கிறாரு.
நீங்க அவர் அம்மா அவர் சொல்ற மாதிரி இருக்கட்டும்.
சரி,
நீங்க எதையும் சொல்லுங்க, நான் முடிச்சுட்டு பாக்குறேன்.
நான் ஊ தான் சொல்றேன்.
ஆனா சாப்பிட்டுட்டு நீங்க சொல்ற மாதிரி ஏமாந்துடக்கூடாது மனுஷன்.
பழம் நல்லா இருந்தா எவ்வளவு
ஏன் பழம் ருசியா இருக்குங்க, யாருமே தொட்டு பார்க்காத பழம்.
எல்லாம் அவாண்டமா போய் சொல்லாதீங்க. பழம் இன்னுமா நான் வாங்க வர்றேன் தொட்டு பார்க்காம இருப்பேன்.
பழம்னா தொட்டு பார்த்து புடிச்சு பார்த்தானே வாங்குவாங்க.
ஆனா சாப்பிடாம இருந்தாங்க என்ன அவ்வளோ நாயம்.
அது போல நான்
தொட்டு பார்க்காம இருப்பேன்னா அப்ப நீங்க வியாபாரியே இல்லை.
சரி சாப்பிட்டு பார்க்கலவா?
நீங்க எப்ப சாப்பிடணும்னு சொல்லுங்க, ஒரு தேதியை சொல்லுங்க, எழுதிக்கிடுவோம்.
நீங்க என்ன தெரியும் நீங்க சொல்லுங்க, நான் தரேன்.
புரட்டாசியா நமக்கு தேதி எல்லாமே ஃப்ரீயா இருக்கு.
அது சீசன் முடிஞ்சிருங்க, மாம்பழ சீசன் முடிஞ்சிடும்.
இல்ல ஆடி 7ஆம் தேதி அண்ணன் ஒரு கூப்பிட்டுருக்காரு, அன்னைக்கு பாப்போமா?
ஆடி 7 வந்து நான் இந்த சொட்டைக்கு போறேங்க. அந்த ஆளு மாம்பழம் கேட்டிருக்காரு.
சொட்டைக்கு போறீங்களா?
ஆமா, சொட்டை மாம்பழம் கேட்டிருக்கு.
அடையாமா பண்ணி ஒத்து வர மாட்டேன், யாருக்கு ஒத்து வர மாட்டோமா?
நீ ஒழுங்கா ஒரு தேதியை சொல்லணும்.
அம்மா அம்மா சரி, நீ ஏன்னா 30 தேதியா குறிச்சுக்கிடுவோம்.
சரி,
30 தேதியில எது ஓகே ஆகுதோ அதை பண்ணிக்கிடுவோம்.
எனக்கு 30மே சரிதான்,
எல்லாத்துக்குமே ஓகே தான்.
எல்லாத்துக்கும் ஓகே தான்.
அப்ப எல்லா டைமும் உங்களுக்கு ஃப்ரீ தானா?
பிரிதேன்.
சரிம்மா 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 சரிம்மா. சரி உங்க பொழப்ப நீங்க பாருங்க.
சரி, உங்க பழப்ப நீங்க பாருங்க.
நான் போயிட்டு பல வேலை எனக்கு கிடக்கு.
பல்ல கலவைக்கிறீங்களா?
ஆமா, பல்லு விளக்குற பல வேலை எனக்கு கிடக்கு.
சரி
நான் போயிட்டு பார்க்க வேண்டிய வேலையை பார்க்கணும்.
பாருங்க.
அதனால நான் என்ன செய்யல வரணும்ப்பா, உங்களை பார்த்து நான் வர்ணிக்கலாம் இருக்கு.
நல்லா பழத்தை பார்த்து நல்லா வருங்க.
வர்ணீங்க.
அரிசி விசிறு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து
அடி சிவி சிலி கழுத்து சிங்கார பொட்டு வச்சு
அம்மா
அம்மா வாமா
சந்தானலட்சுமி ஒரு தடவை வாமா,
சந்தான லட்சுமி ஒரு தடவே வாமா,
நீ வந்துட்டுதான் போமா போமா.
வந்துட்டுதான் போமா போமா.
ஏண்டா சாமான் கேட்கறது ஒருத்தி, அவ போறது ஒரு பக்கம். அம்மா அங்கிட்டு போகாத, அவன் செத்ததோட இந்த அடி அடிக்கிறேன். உசுரா இருக்க என்ன கதியோ என்ன கதியோ உனக்கு தெரியுமா? எனக்கு மட்டும் போனா புரியுமா? என்ன கதியோ என்ன கதியோ உனக்கு தெரியுமா? எனக்கு போனா என்ன நல்லம்மா.
உனக்கு தெரியுமா?
அடி காரைக்குடி பக்கத்திலே கழனி வாச ஊர் இருக்கு.
காரைக்குடி பக்கத்திலே கழனி வாசல் ஊர் இருக்கு.
கழனி வாச பக்கத்திலே சுப்பிரமணி டீ கடை இருக்கு.
கழனி வாசல் பக்கத்திலே சுப்பிரமணி கடை இருக்கு.
அங்க ரெண்டு போண்டா இருக்கு, வேணுமா? ரெண்டு போண்டா.
அந்த ரெண்டு போண்டா தின்னதான் இங்க நிக்கிறான்.
இது போண்டா இல்ல, இட்லி. அம்மா ரெண்டு போண்டா வேணுமா? சொல்லுமா. போண்டா அம்மா போண்டா வேணுமா? வேணுமா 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 வேணுமா? ஏய், அங்க கோடம் பக்க ஏரியா ஓட்டு கெட்டு வாரியா உன்னோட என்னோட ஆட வாரியா அடியே.
அடிகோட மக்க ஏரியா உருவமே வாரியா.
மச்சான் பேரு மதுரை,
நின்னு பாரு எதிரே,
எக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை. மச்சான் பேரு மதுரை.
நின்னு பாரு எதிரே. ஓடு.